1995ஆம் வருடம் டிசம்பர் மாதம் காமராஜ் முதல்வராய் இருந்த காலம். தென் மாவட்டங்களில் திடீரென்று புயலும் பெய் மழையும் தாக்கின. வானம் பார்த்த சீமை எனப்படும் ராமநாதபுரம் மாவட்டத்தில் வெள்ளப்பெருக்கால் பலர் வீடிழந்தார்கள். தங்கள் உடைமைகளை எல்லாம் இழந்து பல்லாயிரக்கணக்கான மக்கள் வேதனையில் துடித்தனர். அப்போது முதல்வர் காமராஜ் பாதிக்கப்பட்ட பகுதிகளை பார்வையிடவும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஆறுதல் கூறவும் வந்தார். ஒரு கிராமத்தை முற்றிலும் நீர் சூழ்ந்து கொண்டது. வெளி தொடர்பே அற்றுப்போனது. உணவுக்கு கூட வழி இல்லாமல் மக்கள் பட்டினியால் தவித்தனர். அதை கேள்விப்பட்ட காமராஜ் அவர்களுக்கு நிவாரணம் வழங்க அதிகாரிகளோடு புறப்பட்டார். ஆனால் ஊசலாடி கொண்டிருந்த பாலமும் உடைந்து போனது. அதிகாரிகள் காமராஜிடம், ஐயா, இதற்கு மேல் கார் செல்லாது, அந்த மக்களுக்கு நிவாரணம் வழங்கும் பணிகளை நாங்கள் சில பேர் கவனித்துக் கொள்கின்றோம், நீங்கள் வேறு இடத்திற்கு செல்லுங்கள் என்றார்கள். ஆனால் காமராஜ் அதிகாரிகளே எல்லாத்தையும் கவனிக்க சொல்லி கோட்டையிலிருந்தே நான் உத்தரவு போடலாமே, மக்கள் கஷ்டத்தை நான் நேரடியா பார்க்கணும், தேவையான நிவாரணத்துக்கு உடனே ஏற்பாடு செய்யணும், அவங்களுக்கு ஆறுதல் சொல்லணும், அதனால்தான் நானே வந்தேன் என்று சொல்லியபடியே வேட்டியை மடித்து கட்டிக்கொண்டு தலையில் முண்டாசு கட்டிக்கொண்டு தண்ணீரில் இறங்கிவிட்டார். சாரக்கயிறை பிடித்துக்கொண்டு மார்பளவு நீரில் கால்வாயை கடந்து மறு கரைக்கு சென்றார். முதல்வரே தண்ணீரில் இறங்கிவிட்டதால் அதிகாரிகளும் வேறு வழியின்றி அவரை பின்தொடர வேண்டியதாயிற்று. மறுநாளும் காமராஜ் திட்டமிட்டபடியே செயல்பட்டுக் கொண்டிருந்தார். பெருந்தலைவரின் இந்த சேவையை பாராட்டி பேரறிஞர் அண்ணா திராவிட நாடு இதழில் ஒரு கடிதம் எழுதியிருந்தார். சேரிகள், பாட்டாளிகளின் குடிசைகள், உழவர் உழன்று கிடக்கும் குச்சிகள், இவை யாவும் நாசமாகிவிட்டன. வீடில்லை, வயலில்லை, உள்ளத்தில் திகைப்பின்றி வேறில்லை. ஆனால் தம்பி நமது முதலமைச்சர் காமராஜ் அந்த மக்கள் மத்தியில் இருக்கிறார். பெருநாசத்துக்கு ஆளான மக்களின் கண்ணீரை துடைத்திடும் காரியத்தில் தீவிரமாக ஈடுபட்டு கொண்டிருக்கிறார் என்பதை எண்ணும் போது, இதோ எமக்கு ஆறுதல் அளிக்க எமது முதலமைச்சர் வந்துள்ளார், எமது கண்ணீரை காணுகின்றார், தமது கண்ணீரை சிந்துகின்றார், ஆறுதலை அள்ளித் தருகின்றார். கோட்டையிலேயே அமர்ந்து கொண்டு உத்தரவுகளை போடும் அமைச்சர்கள் அல்ல இவர், மக்களை நேரில் சந்திக்கும் தலைவர் என்று மக்கள் வாழ்த்துகின்றனர். தம்பி சொல்லித்தானே ஆக வேண்டும். முதலமைச்சர் காமராஜரின் பொறுப்புணர்ச்சி கண்டு நாம் பெருமைப்படுகின்றோம். மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனே அப்டேட்களுக்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்யவும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.